ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரா இருந்துட்டு சம்மந்தியம்மா நம்மளுடைய கேஸை வாபஸ் வாங்கினதே பெரிய விஷயம். அதனால் நம்ம அவங்கள பார்த்து ஒரு நன்றியும் அதே மாதிரி மன்னிப்பும் சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயா இருந்துட்டு அவங்கள பார்த்தோன்னே ஏளனமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை மன்னிப்பும் அதே மாதிரி நன்றியும் சொல்லிட்டு போகலான்னு தானே வந்தீங்க, சத்யா நீ அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுற அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக சத்யா இருந்துட்டு நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது, நீங்கள் என்னதான் என்னை திட்டி இருந்தாலையும் நான் இப்படி பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, அதனால நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சத்யா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு முத்து இருந்துட்டு விஜய் கிட்ட வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு வீடு வீடாவே இல்லை, நீங்கள் வாங்கத்த அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட போயிட்டு எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு இப்படி தான் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் சண்டை வந்தால் அவங்க கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. இவர் என்ன பண்ணார், பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, அதுக்கப்புறம் டிவோர்ஸே பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவன் சொல்லிட்டு போனதெல்லாம் உண்மையாகவே நடக்குமா, அவர் என்ன டிவோர்ஸ் பண்ணிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அவரும் எத்தனை நாள் தான் உன்னை பொறுத்து பார்ப்பாரு, ஒரு வேளை பண்ணிட்டா என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே விஜயா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.